அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி எட்டு சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்றுங்க. இரநூறு அடி தார் ரோடு பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு வேணுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுலேருந்து இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. ஒரு ஏக்கரா முப்பத்தெட்டு சென்ட்டுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. அருமையான பூமிங்க. மிக மிக குறைந்த விலையில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.